பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மயில் வந்து ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மாவுக்கு சரி கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணவுமே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன மயில் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படிங்கும். ஆ நல்லா இருக்காங்க அத்தா, நல்லா இருக்காங்கம்மா, எல்லாரும் சந்தோஷத்தில் இருக்காங்க அப்படிங்கும். என்ன சந்தோஷம், நீ உனக்கு குழந்த பிறக்க போகுதுங்கிற சந்தோஷத்துலையா அப்படின்னு சொல்லி கேட்குமே. ஆமாம்மா அதுவும் ஒரு சந்தோஷம், இன்றைக்கி ஒரு வேற ஒரு விஷயம் நடந்துச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தம்பிக்கு, சின்ன தம்பிக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்கவும், கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கு, மீனாவோட அப்பா தான் சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்தாராமா அப்படின்னு சொல்லி சொல்லவுமேனு, ஆமாம் முதவே மீனா கவர்மெண்ட் வேலை பார்க்குறான்னு சொல்லிட்டு அந்த ஆட்டம் ஆடுவா, எல்லாத்துலேயும் ஓவராக சீன் போட்டுட்ருப்பா. இப்போ புருஷனுக்கு வேலை கிடச்சிருச்சுன்னா சும்மாவா விடுவாங்க, ஐயோ என்ன குதி குதிக்க போகிறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லா காசு பணமாக சம்பாதிப்பாங்க, சம்பாரித்து நல்லா வீடு வாங்குவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏற்றி விட்றாங்க. இன்னும் உடனே நீயும் ஒரு கூறு கட்டவளாக இருக்கிற, உன் புருஷனும் ஒரு கூறு கட்டவனாக இருக்கிறாரு, என்னதான் பண்ணுறது, எப்படி தான் நீங்களாம் சம்பாரித்து பிள்ளைய வளர்க்க போகிறீங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கும்போது, ஆமாம்மா இனிமேல் அவருக்கு சம்பளமே வராதுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன சொல்கிற மயிலு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா இது செந்தில் தம்பி வேலைக்கு கடைக்கு போகலைங்கோமேனு இவர் கடைக்கு போகிறேன்னு முடிவு பண்ணிட்டாருமா அப்படின்னு சொல்லி சொல்லவுமே, பரவாயில்ல உன் புருஷன் கடைக்கு போகிறது தான் நல்லது, அப்போ தான் வந்து உங்கள் அப்பாட்ட வந்து ஒரு நல்ல பையன்னு சொல்லி பேர் எடுத்தால் தான் உங்கள் அப்பா அந்த கடையை வந்து எழுதி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வம்பிழுத்து விட்றாங்க. என்னம்மா சொல்கிற, அது எப்படி மாமா கடையை எழுதி கொடுப்பாரு, 5 பேர்த்துக்கும் தானே பங்கு போடுவார் அப்படிங்கவும், ஆமாம் 10 லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தா, கல்யாணம் பண்ணாமல் ஓடி போனவங்களுக்கெல்லாம் பங்கு கொடுப்பாங்க, நீங்கள் எப்படியோ சும்மா விட்டுக்கிட்டுருங்க அப்படின்னு சொல்லி எப்படியாவது அந்த கடையை எழுதி வாங்குறதுக்கு உன் புருஷன் மண்டையை கழுவணும், நீயும் அதே மாதிரி நீயும் உன் புருஷனும் உங்கள் மாமனாரை நல்ல பேச்சை பேசி எப்படியாவது அந்த கடையை எழுதி வாங்குறதுக்கு வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே சரவணன் உள்ளே வருவார். உள்ளே வந்தோடனே என்ன மாமா அப்படின்னு சொல்லி, என்ன மாமா டீ எதுவும் போட்டு வரட்டுமா அப்படிங்குமே, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் வேலை ரிஸ்க் எடுப்பேன்ல நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம், எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா சாயந்தரமே கோயிலுக்கு போயிருக்காங்க, தம்பிக்கு வேலை கிடச்சிருக்கலாம், அந்த சந்தோஷத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி நம்ம மயில் சொல்கிறாங்க. இன்றைக்கி பூரா சமையலும் நான் தான் மாமா சமைச்சேன் ஒரு ஆளாக அப்படின்னு சொல்லி சொல்லவும், எதுக்கு நீ இப்படி ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்க, உன்னை ரிஸ்க் எடுக்கலாம் வேலையெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம் தானே அம்மா சொல்லியிருக்காங்க, அப்புறம் எதுக்கு நீ வேலையை செஞ்ச அப்படிங்கவும், இல்லை மாமா எதாக இருந்தாலும் இது என் வீடு தானே, அப்புறம் நான் செஞ்சு தானே ஆகணும், இதில் என்ன இருக்குது, சமைக்கிறதுல எல்லாம் என்ன இருக்குது அப்படிங்கவும், அவ்வளோ ரிஸ்க் எடுத்தெல்லாம் நீ வேலை செய்ய வேண்டாம், அம்மா வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு. ஆமாம் அத்தை தான் சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டாங்களே, அப்புறம் நான் தானே செஞ்சாகணும் அப்படின்னு, சரி இருங்க நான் போய் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட போயிடுவாங்க. அப்புறம் வந்து இங்கே காலையில் சரவணன், கதிர், பழனி, செந்தில் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. செந்தில் வந்து வேலை கிடச்ச சந்தோஷத்தில் கனவு கண்டுட்டு இருப்பார். மீனாவும் ராஜி டீ கொடுத்ததை கூட கண்டுக்காமல் இது பண்ணிட்டு இருக்கோமே. கதிர் வந்து ஆஃபீஸர் சார் அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கவுமே, மீனா சொல்கிறாங்க, என்ன பட்ட பகல்லையே கனவு கண்டுட்டு இருக்கீங்களா, என்ன நீங்கள் டீயை பிடிச்சு குடிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, இல்லை மீனா ஒரு இதுதான் சந்தோஷம்தான், இன்னும் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பழனி கேட்பாரு, ஏன் மாப்பிள்ள ஒரு வேலைக்கு போனீங்களே ஒரு ட்ரீட்டு இல்லை இல்லையா அப்படின்னு கேட்கவும், மொதல் மாதம் சம்பளம் வரட்டும் மாமா, கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரீட் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. சரி அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்துடுவார். ஏன்னா இன்னும் வேலைக்கே போகல, அதுக்கு உங்களை மொதல் மாதம் சம்பளத்தை கரைக்கிறது எப்படின்னு பிளான் போட்டுட்ருக்கீங்களா, சரவணா நீ எப்போ கடைக்கு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் போங்கப்பா நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூப்பிட்டு சொல்லிட்டு கிளம்புவார். அப்போ மீனாவோட அப்பா வருவாங்க. மீனாவோட அப்பா வரவுமே என்னங்க சம்மந்தி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டீ எதுவும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்துட்டு, எப்போ இந்த காலத்தில் தனியார் கம்பெனியில் வேலை கிடைக்கிறதே எவ்வளோ கஷ்டம், நீங்கள் எப்படி ஈஸியாக கவர்மெண்ட் வேலை வாங்குனீங்க அப்படிங்கும். நான் எங்கே வாங்கினேன், நீங்கள் பணம் கொடுத்தனால தானே என்னால் வாங்க முடிஞ்சுச்சு அப்படிங்குமேனு கோமதிக்கு எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுது. இங்கே மீனாவுக்கும் செந்திலுக்கும் பயம் வச்சிருச்சு, ஐயோ அப்பா மாட்டி விட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க சம்மந்தி 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தனால தான் நான் எப்படியோ இது பண்ணேன், அரசி கல்யாணம் நடந்துகிட்ருக்கு, அதனால பணம்லாம் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை சொன்னார். இப்போ பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் எப்படியோ வந்து நீங்கள் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க. 20 லட்ச ரூபா கொடுத்தாலாம் பணம் வாங்குறதுக்கு எல்லா ஆளுங்க ரெடியாக இருந்தாங்க, சிஎம் எம்எல்ஏ பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருந்தாங்க. ஆனால் நான் வந்து நீங்கள் ஏதோ ஹோல்டு பண்ணி வச்சனால தான் இந்த வேலையை வாங்க முடிஞ்சிச்சு, இல்லைன்னா வேலை வாங்க முடிஞ்சிருக்காது. எப்படியோ கரெக்டான டயத்தில் பணம் கொண்டு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க மேம் சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்லவும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கிளம்புறேன், எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அப்பா கிளம்பிடுறாங்க. அப்புறம் கோமதி கேட்குறாங்க, என்ன மீனா என்னாச்சு, ஏது பணம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் பாண்டியனும் ஆரம்பிச்சிட்டாரு, என்ன மீனா எப்படி பணம் வந்துச்சு, எது கடையிலேருந்து களவாண்டியா, அப்படி வீட்டிலேருந்து எது களவாண்டியா அப்படின்னு கேட்கவும், ஐயோ மாமா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அரசி கல்யாணம் விஷயத்துல தான் உங்களால் சொல்ல முடியல, அரசி பிரச்சனை நடந்துட்டு இருந்தனால அதனால தான் இவரும் சொல்லாமல் விட்டுட்டாரு, பணம் வந்து நான் தான் வந்து லோன் போட்டு வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கும். அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் வேலையை நீங்களே செஞ்சுக்குவீங்களா, அப்போ இனிமேல் என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டீங்க, எப்படி ஏமா ஒரு மாமனாருங்கிற ஒரு இதுக்கு வீட்டில் நாங்கள்லாம் இருக்கோன்னு ஒரு வார்த்தை சொல்லணும்னு உங்களுக்கு தோணலையா? கூட்டு குடும்பமாக இருந்தால் 1000 பிரச்சனை வரத்தா இருக்கும், அதுக்குன்னு நீங்கள் உங்களோட தனிப்பட்ட விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு இருக்கா? நீங்கள் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல, இவன் தான் சொல்லலைன்னா நீயாவது சொல்லியிருக்கலாம்லப்பா அப்படிங்கும். ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் ஒரு அவசரத்தில் தான் ஏதோ லோன் போட்டு வாங்கி கொடுத்துட்டேன், மற்றபடி வேறெல்லாம் உங்கள்கிட்ட மறைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, சாரி மாமா அப்படின்னு சொல்லுவோம். சரி விடுமா, ஏதோ எங்களை மாதிரி எங்களை இது நாள் வரைக்கும் வேண்டான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் பொழப்பு உங்கள் வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதனால தானே எல்லாம் எங்ககிட்ட எதுவும் சொல்லலை அப்படிங்கும். ஐயோ மாமா அப்படியெல்லாம் இல்லை மாமா, நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லணும்லாம் எதுவும் நினைக்கல, நீ பேசுகிற இவன் அப்படியே இன்னும் பாரு மனு அப்படியே உம்முன்னே நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க.
அப்புறம் சத்தம் போட்டு இனிமேல் உங்கள் வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்கோங்க, நாங்கள் எதுலேயும் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோவிச்சுட்டு போயிடுறாரு. இங்கே வந்து கோமதிட்ட அத்தை அப்படிங்கவும், என்ன மீனா நீ உன்னை நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், உன் மேலே எவ்வளோ இதாக இருந்தேன், ஆனால் என்கிட்ட கூட உனக்கு சொல்லணும்னு தோணலையில, பேசாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. சரவணனும் பிடிச்சி என்ன செந்தில் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிடுறாங்க. மீனாவும் நம்ம செந்திலும் அப்படியே ஒரு மாதிரி இதாகிட்டு அப்படியே நின்றுட்டாங்க. என்னடா வேலைக்கு போய் வேலை கிடச்சி இப்படி ஒரு சந்தோஷம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.